வணக்கம். இன்றைய Thunuku seithikal. பெண்ணை உயிருடன் விழுங்கிய மலைப்பாம்பு. இந்தோனேஷியாவில் ஒரு மலைப்பாம்பு நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை விழுங்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தெற்கு சுலவேசி மாகாணத்தில் உள்ள கலேபாங் கிராமத்தைச் சேர்ந்த நான்கு குழந்தைகளின் தாய் பரிதா நேற்று முன்தின இரவு காணாமல் போன நிலையில் அவரது கணவர் மற்றும் உள்ளூர் வாசிகள் அவரை தேடி அலைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில காட்டு பகுதியில் எதையோ சாப்பிட்டு விட்டு நகர முடியாமல் இருந்த மலைப்பாம்பை கண்டு அதனுடைய உடலை சந்தேகத்தின் அடிப்படையில் வெட்டி பார்த்த பொழுதுதான் தெரிகிறது பரிதாவின் சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை பார்த்த மக்கள் பெரும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. உள்ளூர் வாசிகளும் குழந்தைகளும் அனைவரும் ரொம்ப பயந்து போயிருக்கிறாங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக போலீசார் விசாரணையும் நடத்தி கொண்டு வருகிறாங்க. அவருடைய உடல் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.